அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கடகராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எத்தனை இடையூறுகள் வந்தாலுமே தொழிலில் வெற்றி பெற கடுமையாக நீங்கள் பாடுபடுவீங்க. எதிரிகளில் இருந்து இடம் தெரியாமல் செய்வீங்க. சந்திரனின் சஞ்சாரம் ஏற்ற இரக்கமான பலன்களை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஃபைனான்ஸ் தொழில் கவனமாக ஈடுபடுவீங்க. எழுதி வாங்காமல் யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க. செவ்வாய் 1ஆம் இடத்துல இருக்காரு. கட்டிடங்கள் கட்டுவதற்கு அரசாங்கத்தில் அப்ரூவல் பெறுவீங்க. மணல் செங்கல் வியாபாரம் நல்ல ஒரு லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 4, 5 வீட்டில் புதன் இருப்பதால் நினைத்த காரியத்தை நீங்கள் துணிவோடு செய்து முடிப்பீங்க. வரவு அதிகமாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். சமுதாயத்தில் உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கும். நல்ல காரியங்களை செய்வீங்க. சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருப்பதால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். தள்ளி போன திருமண வைபவத்தை நீங்கள் சொல்லி வைத்து நடத்துவீங்க. சனி 8ஆம் இடத்துல இருக்காரு. தொழில் காரணமாக அடிக்கடி வெளியூர் பயணம் செல்வீங்க. கெட்ட நடத்தை உள்ள பெண்களின் சகவாசத்தை நீங்கள் கைவிடுங்கள். ராகு 9வது இடத்துல இருக்காரு. ஆடம்பரமான விருந்துகளுக்கு ஏற்பாடு செய்வீங்க. கேது 3ஆம் இடத்துல இருக்காரு. பெற்றோர்களுக்காக மருத்துவ செலவு பண்ணுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொருளாதார வசதிக்கு குறைவு இருக்காது. செலவுகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அற்புதமான ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தா 5, 6. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு 3, 7. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா தட்சிணாமூர்த்தி. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொண்டு சேர்க்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வர அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு மிக அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படும். கிரகநிலை அப்படின்னு பார்த்தா ராசியில் உங்களுக்கு செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு புதன் சுக்கிரன், அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அற்ப சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் தீர்க்கமான எண்ணத்துடன் நீங்கள் உங்களுக்கு இந்த வாரம் புத்தி சாதுரியத்தால் எதையும் செய்து முடிக்க முடியும். அனுபவபூர்வமாக அறிவு உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரத்து தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது உங்களுக்கு நன்மை தரும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகள் எடுக்க நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. அடுத்தவரின் உதவி உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள் ஏற்கக்கூடிய வேண்டியிருக்கும். செயல்திறன்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கும். மிகவும் கவனமாக கையாண்டால் அது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பொறுப்புகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உடல் சோர்வு உண்டாகலாம். பூர்வீக சொத்துக்கள் மூலம் வருமானம் தாமதப்படலாம். திருமணம் தொடர்பான முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான நிலை இருக்கும். தொழில் வியாபார தொடர்பான காரியங்களில் எதிர்பார்த்த தடை நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அற்புதமான ஒரு நாட்களாக உங்களுக்கு அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வழிபடுவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் எதிர்பார்த்த இடங்களில் இருந்து பணம் உங்களுக்கு தாராளமாக வரும். விருந்தினர்களின் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படலாம். அவர்களுடன் சினிமா போன்ற கேளிக்கைகளில் ஈடுபட்டு இன்பம் துயர்ப்பீங்க. வாக்குவன்மை ஓங்கும். வாகன வசதிகள், நற்கல்விகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதன் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. புதிய நண்பர்களால் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். உங்களுக்கு தொழிலில் முயற்சிகள் ஈடுபடாது இருக்கும் நிலையில தொடர்ந்தால் ஏற்றம் ஏற்படலாம். பக்தி சொற்பொழிவுகளை கேட்பதால் ஞானம் பெருகும். இடைவிடாது வேலை காரணமாக நேரத்திற்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் நல்ல வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பயிர், மனை இவற்றால் உங்களுக்கு லாபம் ஏற்படலாம். சிலருக்கு திருமணம், சந்ததி விருத்தி போன்றவை ஏற்படலாம். தொழிலை எதிர்பார்த்தபடி பல வழிகளில் தனவரவு அதிகரிக்கும். சிலருக்கு வீடு, மனை வாங்கக்கூடிய ஒரு காலம் அமைஞ்சிருக்கு.
பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் மேலோங்கும். அரசாங்கத்தில் இருந்து அனுகூலமான செய்திகள் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு பயணங்களால் எதிர்பார்த்த பிரச்சனைகள் ஏற்படலாம். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு உதவி இருக்காது. மேலதிகாரிகளின் அரசு பணியாளர்கள் உங்களுக்கு புதிய பதவியும் பொறுப்பையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். தொலைதூர பயணங்களின் மூலம் உங்களுக்கு நன்மை ஏற்படலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தன வரவு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பணத்தை நீங்கள் தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. பிறந்த நாள் விருந்துகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பெற்றோர்களால் நன்மை ஏற்படலாம். குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவும். சிலருக்கு குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு உருவாகலாம். உல்லாசமான பயணங்களால் உங்களுக்கு சந்தோஷம் நிலவும். நல்ல வாழ்க்கையில மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு குழந்தை பிறப்பிற்கான வாய்ப்பு மூலம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் கடன் கொடுத்தவர்கள் கெடுபிடி, சகோதரர்கள் விரோதம், அரசு வகை தொல்லை ஆகியவை ஏற்படும். எனவே துன்பம் வரும்போது துவளாமல் தைரியத்துடன் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேறுவது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. கடும் முயற்சிகள் உங்களுக்கு பலன்கள் தரக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் எதிர்பார்த்த தடை நீங்கும். பண வரத்து அதிகரிக்கும். எதிர்பார்த்த உதவி வந்து சேரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னே சொல்லலாம். அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வணங்க உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கட்டாயம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. பொதுவாக கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் கூடுதல் உழைப்பு முதலீடாக போட வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் எளிதில் நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. எளிதில் மனது துவண்டு போகக்கூடாது. இன்றும் 2 முறையோ 3 முறையோ தோல்வி அடைந்த பின்னரும் முயற்சி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களிடம் இருந்தால் இந்த வாரம் உங்களுக்கு இனிமையான ஒரு வாரமாக அமையும். கொஞ்சம் சோம்பல் உள்ளவர்களுக்கு சில தடைகளும் சில தோல்விகளும் வரதான் செய்யும். வாழ்க்கை என்றால் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்தது. ஆகவே உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடாத காலகட்டத்தில் மன உறுதியோடு நடந்து கொள்ளுங்கள். செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சேமிக்கும் கரையும் போது மனசு கஷ்டப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். தினம்தோறும் பெருமாள் வழிபாடு உங்களுக்கு நன்மையை பெற்றுத்தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அடுத்து வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாட்களாக அமைய நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவது அற்புதமான ஒரு மாற்றத்தை கொண்டு தரக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர இறை வழிபாடு மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அற்புதமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் சொல்லப்படுது.
தன்னம்பிக்கையால் காரியம் சாதிக்கும் வாரம். ராசியில பூர்வ புண்ணிய ஸ்தானம் அதிபதி செவ்வாய் சஞ்சரிக்கிறார். திட்டமிட்டு செயல்படுங்கள். முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். செல்வாக்கு உயரும். உங்களின் ஆளுமை மதிப்பும் பாராட்டும் கிடைக்கும். பணியில கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படும். விரும்பிய ஊர் மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக மாற்றம் வந்து சேரும். தொழிலில் நிலவிய சில தடை தாமதங்கள் விலகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. சந்தை முதலீடுகள் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.